விஜே பாரு வாயை மூடிட்டு உக்காருங்க. டேய் நீ சும்மாவே கேரக்டரில் இருப்ப, இதில் ஆர்மி கேம்ப் வேறையா அப்படின்னு சொல்லி நம்ம பார்வதி அவர்களுக்கும் பிரவீன்ராஜ் அவர்களுக்கும் ஒரு பெரிய ஃபைட் வந்து போயிட்டுருக்கு. இது எதனால் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு நூறு லைக்கான எதிர்பார்க்குறேன். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோ வந்து போகலாம். நேற்றுக்கு தான் பிரவீன்ராஜ் அவர்கள் வந்து பதவியேற்றாப்புல கேப்டனாக. ஸோ கேப்டன் ஆன உடனே சில பல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. அதில் என்ன ஒரு ஒரே ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு ஆர்மி கேம்ப் மாதிரி வந்து நடைபெற வேண்டும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாப்புல கேப்டன் பிரவீன்ராஜ் அவர்கள். எனக்கு என்னன்னா, இந்த பார்வதி அப்படிங்கிற ஒரு பொண்ணு இருக்குல்ல, அந்த பொண்ணு பிக் பாஸ் போட்ட ரூல்ஸே ஃபாலோ பண்ணாது. க்ளீன் பண்ணுங்க அப்படின்னா க்ளீன் பண்ணாது, அதை எடுத்துகிட்டு போய் அங்கே வைங்கன்னா அங்கே வைக்காது. ஸோ இதெல்லாம் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய பிரவீன்ராஜ் அவர்களே பிக் பாஸ் அவர்கள் இதுதான் டாஸ்க் அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்ததுக்கு அப்புறம் இல்லை இது இப்படி தான் நடக்கணும் அப்படி தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லி பிரவீன்ராஜ் புதுசாக ஒன்று ட்ரை பண்ணுறாப்புல. அதுக்கு ஒட்டுமொத்த கண்டஸ்டண்ட்டும் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் ஒத்து வந்தால் ஓகே. ஆனால் ஒருத்தர் தான் இருக்காங்களே, ஏன்னா அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை அவங்க முழுமையாக செய்ய மாட்டாங்க. அது பாசிட்டிவோ நெகட்டிவோ ஓகேங்களா, அவங்க சைடில் நான் வரல. ஆனால் உண்மையாகவே பிக் பாஸ் அவர்கள் சொல்லக்கூடிய ரூல்ஸை வந்து மீறி தான் சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா பார்வதி அவர்கள் வந்து பண்ணுவாங்க. ஸோ இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, ஆர்மி கேம்ப் மாதிரி வந்து இருக்கணும். ஸோ அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பராக வேறு லெவலில் வேலை செய்ய வேண்டும். எந்த விதமான குளறுபாடுகளும் வரக்கூடாது, பிரச்சனைகள் வரக்கூடாது, வேலைகள் டான் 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 அப்படியே முடியணும் அப்படின்ற மாதிரி நம்ம பிரவீன்ராஜ் அவர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி பார்வதி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே பாருப்பா பிக் பாஸ் போடுறாருல ரூல்ஸு, அதெல்லாம் தாண்டி உன்னை கேப்டன் ஆக்கிட்டதுனால நீ ஒரு ரூல்ஸை போடுற அப்படி தானே, சொல்லப்போனால் ஆர்மி கேம்ப்பு தான் நீ நடத்த போகிற அப்படி தானே அப்படி தானே அப்படி தானேன்னு சொல்லி கேட்கும்போது பிரவீன்ராஜ் பயங்கரமாக டென்ஷன் ஆகி, விஜே பாரு அப்படி தான், ஆமாம் ஆர்மி கேம்ப்பு தான் இங்கே நடைபெற போகுது, எல்லாருமே ஆர்மி சோல்ஜர்ஸ் மாதிரி தான் வந்து இருக்கணும் அப்படின்னு மட்டும் சொன்னது மட்டும் இல்லாமல் பார்வதி திரும்ப திரும்ப வந்து பேசிகிட்டே வந்திருக்காங்க. ஸோ இதுக்கு டென்ஷன் ஆன பிரவீன்ராஜ் என்ன சொல்கிறாருன்னா, விஜே பாரு வாயை மூடிட்டு உட்காரு அப்படின்னு சொல்லி கத்தி பேசுகிறாரு. அதுக்கு வந்து நம்ம பார்வதி அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, டேய் நீ சும்மாவே கேரக்டரில் தான் வந்து இருப்ப, இப்போ நீ ஒரு ஆர்மி ஆஃபீஸர் வேற, அப்புறம் எப்படி இருக்கும் ஆ போடாங் அப்படின்னு சொல்லி நாக்கு கடிச்சு ஒரு மாதிரி மோசமான ஒரு எக்ஸ்பிரஷன் வந்து கொடுத்துருக்காங்க பார்வதி அவர்கள். ஸோ இதனால் இவங்க ரெண்டு பேருக்கு பயங்கரமாக கிளாஷ் ஆக போகுது. புதுசாக ஏதாவது வந்து பிரவீன் செய்யலாம் அப்படின்னு சொல்லி வந்தாலும் கண்டிப்பாக அது பார்வதி ஏற்றுக்க மாட்டாங்க. பார்வதி ஏற்றுக்கல அப்படின்னா ஒவ்வொரு வாரமும் வச்சு செய்ய போகிறாரு விஜேஎஸ். அதில் எந்த விதமான பிரச்சனையுமே கிடையாது. எல்லா தலைகளும் இதுக்கு முன்னாடி தலைகளாக இருந்த நிறைய தலைகள் வந்து கேட்கக்கூடிய ஒரே கேள்வி என்னென்னா, நீ யாருமா, நீ உன்னால் என்ன வேலைகள் செய்ய முடியும் அதை மட்டும் சொல்லுங்களேன், அந்த வேலைகளை மட்டும் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்ற லெவலுக்கு வந்து பார்த்திங்கன்னா பார்வதி கிட்ட அப்படி நடந்துக்கிறாங்க. பார்வதி இவங்க கிட்ட அந்த மாதிரி நடந்துக்கிறாங்க. ஸோ இப்போ பிரவீன்ராஜ் அவர்கள் மிலிட்ரி பேஸ் மாதிரி வந்து இருக்கணும் அப்படின்னு சொன்னது சரியா தவறா, இல்லை பார்வதி கேட்டது சரியா தவறா அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.